நமது மாண்புமிகு முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி திரு எம் கிறிஸ்டோபர் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
தமிழை வளர்த்த மதுரை மண்ணில் பிறந்து மதுரையிலே வழக்கறிஞர்.
Now, I request our family.
க பரமத்தி, தென்னிலை, அரவக்குறிச்சி மற்றும் சின்னதாராபுரம் காவல் நிலையங்களுக்கு கட்டுப்பட்டதாக அமைந்திருக்கிறது. மேலும் அரவக்குறிச்சி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று இங்கு நீதிமன்றம் அமைவதிலே இந்த மாவட்ட மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஏனென்று சொன்னால், தேங்கி இருக்கக்கூடிய வழக்குகளை உடனுக்குடன் விசாரித்து பொதுமக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த எண்ணத்தில் மாண்புமிகு நீதியரசர்கள் இந்த நீதிமன்றத்தை திறந்து வைத்து, மாவட்டம் சிறிய மாவட்டமாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம், அதற்கு வழக்குகள் நிறைய வழக்குகளை தேங்கி இருக்கின்ற வழக்குகளை பிரித்து அரவக்குறிச்சி தொகுதிக்கு நான்கு காவல் நிலையங்களை ஒருங்கிணைத்து ஒரு புதிய நீதிமன்றம் என்பது இந்த நீதித்துறையில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாளாக நாம் கருத கருத வேண்டும்.